அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம களைக்கொல்லி பயன்படுத்தும் போது அந்த களைக்கொல்லி கூட எலுமிச்சம்பழம், யூரியா இல்லாட்டி அம்மோனியம் சல்ஃபேட், அம்மோனியம் குளோரைடு இது போன்ற உப்புக்களை நம்ம கலந்தடிப்போம். இப்படி இந்த களைக்கொல்லி கூட நம்ம உப்பு கலந்தடிக்கிறதுனால ஏதாவது நன்மைகள் இருக்கா? அப்படி நம்ம களைக்கொல்லி கூட உப்பு கலந்து அடிக்கணும்னா 10 லிட்டர் தண்ணிக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம உப்பு கலந்து அடிக்கலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம எப்போதுமே களைக்கொல்லி கூட உப்பு கலந்தடிக்கும் போது யூரியா இல்லாட்டி அம்மோனியம் சல்ஃபேட் இல்லாட்டி அம்மோனியம் குளோரைடு இது போன்ற உரங்களை தான் நம்ம கலந்தடிப்போம். இது போன்ற உரங்களில் தலை சத்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதாவது நைட்ரஜன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். களைக்கொல்லியை களைகளுக்கு மேலே நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது இதில் இருக்கக்கூடிய நைட்ரஜன் சத்துக்காக களைகள் இந்த களைக்கொல்லியை சீக்கிரமாக உறிஞ்சும். அதனால தான் களைகள் சீக்கிரமாக இறந்துரும். இதனால தான் களைக்கொல்லி பயன்படுத்தும் போது அம்மோனியம் சல்ஃபேட், அம்மோனியம் குளோரைடு இல்லாட்டி யூரியா, எலுமிச்சைப்பழம், கல் உப்பு இது போன்ற ஏதாவது ஒன்று சேர்த்து நம்ம அடிக்கிறோம். அந்த களைகள் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக உறிஞ்சி எடுக்கிறதுக்கு தான் இது போன்ற ஏதாவது ஒன்று நம்ம சேர்ந்து களைக்கொல்லி கூட நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம். முக்கியமாக ஒன்று நம்ம தெரிஞ்சுக்கணும், எந்தெந்த களைக்கொல்லி நம்ம பயன்படுத்தும் போது மட்டும் நம்ம உப்பு சேர்த்து அடிக்கணும், எந்த களைக்கொல்லிலாம் பயன்படுத்தும் போது நம்ம உப்பு சேர்த்து அடிக்கக்கூடாதுன்னு. நம்ம நான் செலக்டிவ் herbicide பயன்படுத்தும் போது மட்டும்தான் நம்ம உப்பு சேர்த்து அடிக்கணும். செலக்டிவ் herbicide நம்ம பயன்படுத்தும் போது உப்பு சேர்த்து நம்ம அடிக்கக்கூடாது. அதாவது தேர்திறன் அற்ற களைக்கொல்லிக்கு மட்டும்தான் நம்ம உப்பு சேர்த்து அடிக்கணும். மற்ற களைக்கொல்லி கூட நம்ம உப்பு சேர்த்து நம்ம அடிக்கக்கூடாது. தேர்திறன் அற்ற களைக்கொல்லினா வேறு எதுவும் இல்லை, நம்ம தரிசு நிலம் இல்லாட்டி வரப்பு ஓரங்களில் இல்லை நம்ம பயிர் இப்போ தான் நடவு பண்ண போகிறோம், அதுக்கு முன்னாடி கோரெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, இப்போ களைக்கொல்லியை அடிச்சுட்டு நம்ம உழவு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம நடவு நடலாம் அப்படின்னு இருக்கும். இது போன்ற பயிர்கள் இல்லாத இடத்துல நம்ம அடிக்கக்கூடிய களைக்கொல்லி தான் தேர்திறன் அற்ற களைக்கொல்லி. தேர்திறன் அற்ற களைக்கொல்லினா கிளைசல், ரவுண்டப் இது எல்லாமே தேர்திறன் அற்ற களைக்கொல்லி தான். இந்த களைக்கொல்லியெல்லாம் நம்ம பெரும்பாலும் வரப்பு ஓரங்கள் அடிப்போம், இல்லாட்டி தரிசு நிலத்தில் அடிப்போம். பயிர்களுக்குள்ளே இந்த களைக்கொல்லியை நம்ம பயன்படுத்த மாட்டோம். இது போன்ற களைக்கொல்லி கூட தான் நம்ம உப்பு சேர்த்து அடிக்கணும். பயிர்களுக்கு நடுவில் அடிக்கக்கூடிய செலக்டிவ் ஹெர்பிசைடுக்குள்ளே நம்ம உப்பு சேர்த்து நம்ம அடிக்கக்கூடாது. நம்ம தெரியாமல் செலக்டிவ் herbicide களைக்கொல்லி கூட நம்ம உப்பு சேர்த்து அடிச்சிட்டோம்னா, நம்ம செலக்டிவ் herbicide எப்போதும் பயிர்கள் நடவு பண்ணிவிட்டு அந்த பயிர்களுக்குள்ள களைகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் நம்ம செலக்டிவ் herbicide நம்ம பயன்படுத்துவோம். அதாவது பயிர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இருக்காது, பயிர்களுக்குள்ளே இருக்க களைகளை மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ணும். அந்த நேரத்தில் அது களைகளையும் கண்ட்ரோல் பண்ணும், அதே நேரத்தில் பயிர்களையும் அது பாதிக்கும். அதனால் செலக்டிவ் ஹெர்பிசைடில் எப்போதுமே உப்பு சேர்த்து அடிக்காதீங்க. Urea, ammonium sulphate, ammonium chloride இது போன்ற உப்புக்களை களைக்கொல்லி கூட நம்ம எந்த அளவுக்கு நம்ம கலந்து அடிக்கலாம்னு பார்க்கும்போது 10 லிட்டர் தண்ணிக்கு 100 கிராம்லேருந்து 150 கிராம் வரைக்கும் நம்ம பயன்படுத்தலாம். இதுவே போதுமான அளவாக இருக்கும். இதுக்கு மேலே நம்ம பயன்படுத்த வேணாம். நம்ம 100லேருந்து 150 கிராம் பயன்படுத்தும் போதே களைகளை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இந்த வீடியோவில் களைக்கொல்லி கூட நம்ம எதுக்கு நம்ம உப்பு சேர்த்து அடிக்கணும், அப்படி சேர்க்கறதுனால ஏதாவது நன்மைகள் இருக்கா, அதை பற்றி நான் விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக இன்னொரு டைம் நான் சொல்கிறேன், களைக்கொல்லி கூட நீங்கள் உப்பு சேர்த்து அடிக்கும்போது நான் செலக்டிவ் herbicide களைக்கொல்லியில் மட்டுமே உப்பு சேர்த்து அடிங்க. செலக்டிவ் herbicide களைக்கொல்லி கூட உப்பு சேர்த்து அடிச்சிடாதீங்க. ஏன்னா அது களைகளையும் கண்ட்ரோல் பண்ணும், அதே நேரத்தில் பயிர்களையும் பாதிச்சிரும். அதனால் பயன்படுத்தும் போது பார்த்து பத்திரமா பயன்படுத்துங்க. இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்ருங்க. இது போன்ற விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.